பிரியமானவர்கள், எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மிகுந்த மனமகிழ்ச்சி கொள்கிறேன். தேவன் தாமே உங்களை தொடர்ந்து உங்களையும் பிள்ளைகளையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வேத பகுதி எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம். அதை நாம் வாசிக்க கேட்போம். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதற்கு வேதத்தில் பல ஆதாரங்கள் இருக்கிறது. இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறார். காரணம், தேவதூதர்களுக்கு உதவி செய்யாமல் கைவிட்ட அவர் மனுகுலத்திலே மனிதர்களை நேசித்து இன்றைக்கு நம்மளை கரம் கொண்டு தூக்கும்படியாக ஆண்டவர் உதவி செய்கிறார். இதை நான் உங்களுக்கு ஆழமாக சொல்வதற்கு நேரங்கள் கடந்து போனாலும் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளும் பட்சத்திலே ஆவியானவர் உங்களுக்கு விளக்குவார். தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ பரலோகத்திலிருந்து விழுந்து போன தேவதூதர்களாக இருந்தவர்கள் பூமியில விழுந்து சாத்தானாக உருவெடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த தூதர்களுக்கு உதவி செய்ய முடியாது, கைவிட்டுட்டார், முடிஞ்சிருச்சு. தேவதூதர்களுக்கு அவர் கை கொடுத்து காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் இல்லை, அவர் செய்ய மாட்டார். ஆனால் எங்கேயோ இருந்த நம்மளை, இந்த மண்ணுக்குள்ளே படைக்கப்பட்ட நம்மளை, மண்ணினால் உருவாக்கப்பட்ட நம்மளை நேசித்து நமக்கு உதவி செய்ய ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆமாம், இன்னைக்கு அநேக நேரங்களில் ஜனங்க சொல்லுவாங்க, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரா, என்னை காப்பாற்ற வழி இருக்குமா, என்னுடைய கஷ்டங்கள் தெரியலையே அப்படி இப்படின்னு பல பேர் புலம்புறதை பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்கள், நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு உதவி செய்ய, உங்களை காப்பாற்ற, உங்கள் பட்சமாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கு, உங்கள் கைகளை தூக்கி விடுவதற்கு இயேசு ஆயத்தமாக இருக்கிறார். அதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தேவதூதர்களுக்கு உதவி செய்வதே இல்லை, ஆனால் அற்பமாயிருக்கிற மனிதர்களாயிருந்த நம்மளை நேசித்து பரலோக தெய்வம் அவர் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறாராம். இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே? ஆபிரகாமுடைய சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தாருன்னு போட்டிருக்கு. ஆபிரகாமை பார்க்கும்போது அவனை ஆண்டவர் அழைச்சிட்டு வந்து தேசம் விட்டு தேசம் வந்து அவனுடைய கர்ப்ப பிறப்பை ஆண்டவர் அவனுக்கு 99 வயசு 100 வயசு வரை குழந்தை இல்லாத இருந்த ஆபிரகாமுக்கு ஒரு ஈசாக்குன்னு ஒரு குழந்தையை கொடுத்து அவன் வழியாக சந்ததியை உருவாக்கி அவனுக்கு அந்த சந்ததிக்கு ஆண்டவர் சந்ததிகளை பெருக பண்ணும்படி ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை செய்தார். அது இன்றைக்கும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நம்ம சொல்லுவோம், கடவுள் நம்மளை கைவிட்டுட்டாரு, மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல் நம்மளை என்ன பண்ணுவோம், புலம்பி தள்ளுவோம். மனுஷன்தானே, அதனால் புலம்புவோம். ஆனால் பாருங்கள், வசனம் தெளிவாக சொல்லுது, தேவதூதர்களுக்கு ஒரு உதவி செய்ய முடியாது. முடியாதுன்னா அவன் செய்ய மாட்டார், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த மனுலகத்தில் பிறந்த நமக்கு தெய்வம் உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். 24 மணி நேரமும் இயேசு உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் அவரை கூப்பிடணும், அவரை நீங்கள் அழைக்கணும், அவரிடத்தில் நீங்கள் உங்கள் காரியத்தை சொல்லணும். தனிப்பட்ட காரியமாக இருக்கலாம், குடும்பத்தின் காரியமாக இருக்கலாம், எதிர்காலமாக இருக்கலாம், உங்களை பற்றிய வாழ்க்கையின் காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளை பற்றிய காரியமாக இருக்கலாம், எதுவோ. ஆனால் ஆண்டவருக்கு அதை நீங்கள் சொல்லி, நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி கேட்கலாம். நீங்கள் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணி நீங்கள் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அவர் அதை உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது, எனக்கு உங்களுக்கு எந்த விதமான காரியம் இல்லை அப்படின்னு விலகி போகிற ஒரு தேவனை நாம் ஆராதிக்கவில்லை. பிரியமானவர்கள், இந்த வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். தேவதூதர்களுக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வார். அவருடைய கையை மடக்க மாட்டார். எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு அவர் உதவி செய்ய தயாராக இருக்கிறார். ஒரு சிறு ஒரு ஜெபம் செய்வோம், கண்களை மூடுவோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உதவி செய்வதற்கு, மனுஷன்களை நேசிப்பதற்கு உலகத்திலே நீர் எங்களுக்காக இறங்கி வந்திருக்கிறீர் இயேசுவே. இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன நிலைகள் இருந்தாலும் அந்த நிலைகளை கர்த்தர் அறிந்து அவர்களுக்கு உதவி செய்து காப்பாற்றும்படி ஜெபிக்கிறோம். நீர் தேவதூதர்களுக்கு உதவி செய்ய கூடாதபடி அவருடைய நிலைகள் போனது. ஆனாலும் எங்களை நீங்கள் நேசித்தபடினால் எங்களுக்கு உதவி செய்ய நீர் ஆயத்தமாக இருக்கிறீர். இந்த செய்தியை பார்த்த உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உம்முடைய கரத்தினால் ஒரு அற்புதம் நடக்கட்டும். தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் சுதந்திரிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. God bless you. God with you.